ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். இன்று ஜனவரி 11ஆம் தேதி சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷ நாளில் இரவு நீங்கள் தூங்கும்போது இதை மட்டும் உங்களுடைய தலைவாணிக்கு அடியில் நீங்கள் எடுத்து வைத்துவிட்டு மறக்காமல் தூங்கிவிடுங்கள். இன்று ஒரு நாள் இதை நீங்கள் தலைவாணிக்கு அடியில் வைத்து தூங்குவது மூலியமாக உங்க வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் அனைத்துமே தீரும். உங்களுடைய வாழ்க்கை ஒரே நாளிலேயே மாறி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனையோ இடங்களுக்கு நீங்கள் செல்லும் போது உங்களை அறியாமலே நிறைய விதமான துன்பங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதற்கான தீர்வும் இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. நீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்களும் முழுவதுமாக மாறி நல்லதாகவே நடக்கும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாரும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம், கவலமும் கலப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்க இனி எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றங்கள், அதுவும் முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. அது எந்த அளவுக்குன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களிலிருந்து பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்படும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அதாவது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையால நீங்க இந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய வீட்டில் வச்சு தூங்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, நாளைய தினம் காலையிலிருந்து இரவுக்குள்ள எப்போ வேண்டுமானாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தை தான் இது செய்யணுன்றதான் கிடையாதுங்க. உங்களால இதை எப்ப செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துல இதை செஞ்சா போதும். அதாவது இன்னைக்கு முடிவதற்கு, இன்னைக்கு இரவு அப்படின்றதற்கு பாத்தீங்களா, அது முடிவதற்கு முன்பாக நீங்க எப்ப வேணாலும் வச்சுக்கலாம். இதை முக்கியமா சொல்லணும்னா இந்த சனி பிரதோஷ நாட்கள்ல நீங்க எப்படி ஒரு 5 மணி 6 மணி இல்லை 7 8 9 10 11 12 இந்த மாதிரி 12 மணிக்குள்ள எந்த நேரத்துல தூங்கினாலும் தாராளமாக எடுத்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. முக்கியமா இதை வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வைக்கணும் அவசியம் இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே தாராளமாக தலவாணி கடியில வச்சு தூங்கலாம். ஏன்னா இதை எல்லோருமே ஒரு ஒருத்தரும் தலவாணி கடியில வச்சு தூங்குவது மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு அளவிலான துன்பங்கள் வந்து பெரு அளவிலான துன்பங்களுமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நாள்னாலே அது இந்த சனி பிரதோஷ நாள் தான். அதுவும் இது வருஷத்தினுடைய முதல் சனி பிரதோஷ நாளாக இருப்பதால நீங்க இப்படிப்பட்ட நாட்களை தாராளமா பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு நாள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் சின்ன விஷயம்தான், ஆனா இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த, அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்க செய்யாம இருக்க போறீங்களா அப்படின்றது நீங்க யோசிச்சுக்கோங்க. ஆனா செஞ்சு முடிக்கும் போது பலனை நீங்க பார்க்க முடியும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணுன்றதை பத்தி பார்ப்போம். இதற்கு முதல்ல நீங்க எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மொத்தம் 3 பொருட்களை நீங்க தலைவாணிக்கல்ல வைக்க போறீங்க. இந்த மூன்றையும் நீங்க கட்டாயம் வைக்கணும் கூட இல்லை, மூன்றுல ஒண்ணு இருந்தா கூட நீங்க எடுத்து வச்சு தூங்குங்க, கவலைகள் கிடையாது. ஆனா வச்சு தூங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, சிவபெருமானை வேண்டிட்டு மனசாரக வேண்டிட்டு இந்த சனி பிரதோஷ நாட்கள்ல இதை வச்சு தூங்குங்க. கண்டிப்பா இந்த ஒரு நாள்ல நீங்க எந்த அளவுக்கு மனசாரக வேண்டிட்டு இதை வச்சு தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத பலன் உங்களுக்கு கிடைப்பதற்கு இதுவே எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். அப்படி அந்த அளவுக்கு இதுல சக்தி இருக்கு, அதனாலதான் சொல்றோம். சரி, இதற்கு தேவைப்படக்கூடிய முதல் விஷயம் வேற ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப எளிமையா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருள். முதலாவதாக நீங்கள் தலைவாணிக்கல்ல வீட்டில் இருந்துச்சுன்னா வைங்க எடுத்து ரொம்ப எளிமையான இருக்கக்கூடிய இந்த சுக்கு. இந்த சுக்குவை இன்னைக்கு ஒரு நாள் எடுத்து நீங்க தலைவாணிக்கடியில வச்சு தூங்குவது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்படும். நிறைய நபர்கள் இஞ்சிக்கும் சுக்குக்கும் வித்தியாசம் தெரியாம இருப்பீங்க. இஞ்சி வேற சுக்கு வேறன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த சுக்குவை மட்டும் நீங்க தலைவாணிக்கடியில எடுத்து வச்சு தூங்குனீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல கேட்டீங்கன்னா கிடைக்கும், நிச்சயம் அதை வாங்கிட்டு வந்து வைங்க. அப்படி இல்லை அப்படின்ற போது இன்று ஒரு நாள் வெட்டி வேர் எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா அந்த வெட்டி வேரை எடுத்துட்டு வந்து இரவு நேரங்களில தலைவாணி கடையில வச்சு தூங்குங்க. இந்த வெட்டி வேரினுடைய சக்தி மகத்துவம் என்பது ரொம்ப பெருசுங்க. நீங்க எந்த நேரத்துல எவ்வளவு பெரிய துன்பத்துல இருந்தாலும் சரி, அந்த துன்பத்துல இருந்து உங்களை நீக்கி உங்களை சந்தோஷப்படுத்துவதும், உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து உங்களை விலக்கி மகிழ்ச்சிகள் கொண்டாடுவதற்கும் இந்த வெட்டி வேர் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். முக்கியமா வெட்டி வேர் வீட்டில் இருந்தாலே அந்த நறுமணத்தையும் தாண்டி வாழ்க்கையில பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு வெட்டி வேர் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை எட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இரவு தூங்கும் போது தலைவாணிக்கல்ல வச்சு தூங்குங்க. இப்போ சொல்லிக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களுமே உங்களுடைய வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த சனிக்கிழமையில பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் முக்கியமா இந்த ஒரு நாள்லயே இது முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் உங்களுடைய வீட்டில் இருந்துச்சுன்னா அதை இரவு தூங்கும் போது தலைவாணி கடியில வச்சு தூங்குங்க. இப்ப சொல்லிக்கக்கூடிய இந்த மூன்றையும் சரி பயன்படுத்திக்கலாம், இல்ல மூன்றையும் ஒன்றை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனா ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக தலைவாணி கடியில வச்சு தூங்கும் போது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்லதுங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களை அனைத்தையுமே தவிர்த்துட்டு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருப்பதால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சு பார்க்கலாம். இது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பலன் பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில இது பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படுத்தலினாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களை இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவருமே இன்று ஒரு நாள் மட்டும் இதை அவங்களுடைய வீட்டில் மறக்காம தலவாணி கடியில எடுத்து வச்சு தூங்குங்க. இந்த ஒரு நாள் நீங்கள் தலவாணி கடியில எடுத்து வச்சு தூங்குறது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் இதை ஏற்படுத்தி கொள்ள முடியும். எதிர்பார்க்காத மாற்றங்கள் நிகழ்வதற்கான ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாகவே இது இருக்கும். நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க தலவாணி கடியில வச்சு தூங்குவதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க பெரும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகள் இருந்தும் உங்களை தள்ளி கொண்டு வந்து வைக்கும். இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா பலன் முழுவதுமாக கிடைக்கும். நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சிடலாம் அப்படின்னு இதுக்கப்புறம் செய்ய நினைச்சீங்கனாலும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய சக்தி என்பது அதிகரிக்க போகுது. அதனால் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இது பெரும் பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை அமைஞ்சு நல்லது நடப்பதற்கு இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த அளவுக்கு முழுமையான மனசுடன் நம்பிக்கையோடும் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை நீங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவர்கள் செஞ்சாலே இதை போதுங்க. அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றங்களை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.